பங்களாதேஷ் அணிக்கு எதிரான முதல் T20யிலேயே ரசிகர்களின் மனதை வென்ற ruturaj கெய்க்வாட். இலங்கை தொடரில் நிராகரிக்கப்பட்டதை தொடர்ந்து பங்களாதேஷ் தொடரில் வெளுத்து வாங்கிய ruturaj கெய்க்வாட் எதிரணி வீரரே ராயல் சல்யூட் அடித்த சம்பவம். அதாவது அண்மையில் நடந்து முடிந்த இலங்கைக்கு எதிரான ஒருநாள் தொடரில் 2-0 என்ற கணக்கில் தொடரை இழந்து மிகவும் மோசமான முறையில் தோல்வியை தழுவியிருந்தது இந்திய அணி. அதுவும் எப்படி, சூரியகுமார் தலைமையிலான இளம் வீரர்கள் கொண்ட இந்திய அணி இலங்கைக்கு எதிரான T20 தொடரை கைப்பற்றியிருந்தது. ஆனால் ரோஹித் சர்மா, விராட் கோலி உள்ளிட்ட சீனியர் வீரர்கள் கொண்ட இந்திய அணி ஒருநாள் தொடரில் மோசமான தோல்வியை சந்தித்திருந்தது. அதிலையும் அண்மையில் T20 உலகக்கோப்பையை வென்றதே ரோஹித் சர்மா தலைமையிலான இதே இந்திய அணிதான். ஆக அப்படிப்பட்ட இந்திய அணி இலங்கைக்கு எதிரான ஒருநாள் தொடரை இழந்திருப்பது இந்திய ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் இந்த ஒருநாள் தொடரை இழக்க முக்கிய காரணமே இந்திய அணியின் பேட்ஸ்மேன்கள் தான். ரோஹித் சர்மாவை தவிர மற்ற எந்த ஒரு பேட்ஸ்மேனும் இந்த தொடரில் சொல்லும்படியாக விளையாடவில்லை. அதுவும் இலங்கை அணியின் சுழற்பந்து வீச்சாளர்களிடம்தான் கிட்டத்தட்ட அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்திருந்தது இந்திய அணி. மேலும் சுழற்பந்துகளை எளிதாக கையாளக்கூடிய ruturaj போன்ற பேட்ஸ்மேன்களுக்கு இலங்கை தொடரில் வாய்ப்பு கொடுக்காததே இந்திய அணியின் இந்த படுதோல்விக்கு காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. ஒருவேளை இந்த தொடரில் ruturaj மட்டும் பங்கேற்றிருந்தால் கண்டிப்பாக இந்த ஒருநாள் தொடரை இந்திய அணிதான் வென்றிருக்கும். ஆமாங்க, அதை உறுதி செய்யும் வகையில் தற்போது சூப்பரான சம்பவம் ஒன்றை செய்திருக்கிறார் நம்ம ruturaj கெய்க்வாட். அதாவது நடந்து முடிந்த இலங்கை தொடருக்கு அடுத்தபடியாக அடுத்ததாக பங்களாதேஷ் அணிக்கு எதிராகத்தான் இந்திய அணி விளையாட இருக்கிறது. ஆக அதற்காக இப்போதே வார்ம் அப் போட்டிகளில் பங்கேற்று வருகிறது இந்திய அணி. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவில் 243 ரன்கள் குவித்திருந்தது. குறிப்பாக இதில் அதிகபட்சமாக நம்ம ruturaj கெய்க்வாட் மட்டுமே வெறும் 19 பந்தில் 13 சிக்சர்களுடன் 100 ரன்களை விளாசியிருந்தார். அதுவும் இவர் எதிர்கொண்ட 19 பந்துகளில் 12 பந்துகள் ஸ்பின்னர்களால் வீசப்பட்டது. ஆக ஸ்பின்னர்கள் வீசிய ஓவரில்தான் சிக்சர் மலைகளை பறக்க விட்டிருந்தார் ruturaj. ஆகவே ஸ்பின்னர்களை எளிதாக எதிர்கொள்ளும் தன்னை எதற்காக இலங்கை தொடரில் தேர்வு செய்யவில்லை என்று இப்படி தனது பேட்டாலேயே கேள்வி கேட்டிருக்கிறார் ruturaj கெய்க்வாட். அதே சமயம் இந்த போட்டியில் ருத்ராஜின் அதிரடியை பார்த்து சிலிர்த்து போன எதிரணி பவுலரே ருத்ராஜுக்கு ராயல் சல்யூட் அடித்த சம்பவம் கூடுதல் ஹைலைட் என்றே சொல்லலாம். மேலும் இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியை வெறும் 79 ரன்களில் சுருட்டி இந்திய அணி அபாரமான வெற்றியை பதிவு செய்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, பங்களாதேஷ் அணிக்கு எதிரான முதல் போட்டியிலேயே பங்களாதேஷை பஞ்சராக்கிய ருத்ராஜின் இந்த பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.